Tuesday Lobsang Rampa, the third eye, நெற்றிக்கண். அத்தியாயம் பதினொன்று. டிராப்பா. முதல் முயற்சியிலேயே பரீட்சையில் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதே எனது இளமை கால தீர்மானமாக இருந்தது. பனிரெண்டாவது பிறந்த நாள் நெருங்கி வரும்போது மெல்ல படிப்பு சுமையும் குறைத்து கொண்டேன். பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் பரீட்சை துவங்குகிறது. கடந்த வருடங்கள் முழுக்கவும் படிப்பில் தீவிர கவனம் செலுத்தியிருந்தேன். ஜோதிடம், மூலிகை மருந்துகள், உடல் உறுப்புகளின் அமைப்பு, மத நன்னெறிகள் தவிர ஊதுபத்திகளின் சீரான கலவையும் கற்றிருந்தேன். திபெத்திய சீன மொழிகள், அதிலும் பிரத்யேகமாக அவற்றை நேர்த்தியாக எழுதும் முறைகள் தவிர கணிதமும் பயின்றேன். விளையாட்டுகளுக்கு மிக குறைந்த அவகாசமே கிடைத்தது. ஒரே ஒரு விளையாட்டில் ஈடுபடத்தான் நேரம் வாய்த்தது. அது ஜூடோ. ஏனெனில் அப்பாடத்திற்கு கடுமையான பரீட்சை வைப்பார்கள். சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்னர் லாமா மிங்யா தொண்டுக் சொன்னது, படித்ததையே மீண்டும் மீண்டும் படித்து மனப்பாடம் செய்ய வேண்டாம் லோப்சாங், ஞாபக சக்தியை குழப்பிவிடும். இப்போது இருப்பதைப் போல அமைதியாயிரு, அறிந்தவை மனதில் பதிவாகி இருக்கும். ஆக அந்த நாளும் வந்தது. காலை ஆறு மணிக்கு தேர்வு எழுத நானும் மற்ற பதினைந்து பேரும் பரீட்சை கூடத்தில் ஆஜரானோம். மனநிலை சீராக இருப்பதாக இருப்பதற்காக சிறியதொரு பிரார்த்தனை நிகழ்ந்தது. பிக்குகளுக்கு ஏற்புடையதாக தவறான காரியம் ஏதும் நிகழாவண்ணம் ஊர்ஜிதம் செய்து கொள்ள எங்களது ஆடைகளை பரிசோதித்தார்கள். அதன் பின்னர் தூய அங்கிகள் எங்களுக்கு தரப்பட்டன. தேர்வு நடத்தும் தலைமை பொறுப்பில் இருந்தவர் எங்களை பரீட்சை கூடத்தின் சிறு ஆலயத்திலிருந்து அழைத்து சென்று சிறியதொரு அறைக்குள் நுழைய செய்தார். அவை கற்களினால் அமைக்கப்பட்ட பெட்டிகள் போன்றிருந்தன. நீள அகலம் சுமார் ஆறுக்கு பத்தடியாக இருந்தன. உயரம் எட்டு அடி. பெட்டிகளுக்கு வெளியே காவல்துறை பிக்குகள் எல்லா சமயங்களிலும் ரோந்து வந்தனர். எங்கள் ஒவ்வொருவருக்கும் தனி அறை. கதவு மூடி பூட்டப்பட்டு சீலிடப்பட்டது. அனைவரும் தனித்தனி அறைகளில் அடைக்கப்பட்ட பின்னர் எழுதுவதற்கான பொருள்களையும் முதல் தேர்வு கேள்விகளையும் சுவரிலிருந்த ஒரு சிறு கதவின் மூலமாக பிக்குகள் வழங்கினார்கள். வெண்ணெய் தேநீரும் சம்பாவும் தரப்பட்டன. அதை கொண்டு வந்த பிக்கு சம்பாவை மூன்று முறைகள் சாப்பிடலாம் எனவும் தேநீரை விரும்பும் போதெல்லாம் அருந்தலாம் என்றும் தெரிவித்தார். முதல் தேர்வை எழுதுவதற்கு தனித்து விடப்பட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு பாடத்தை குறித்து தேர்வு. மொத்தம் ஆறு நாட்கள். காலையில் முதல் ஒளிக்கதிர் தோன்றியதும் தேர்வை எழுத துவங்கி இருட்டும் வரையில் எழுதுவோம். இருளில் அதற்கு மேல் பார்க்க இயலாது. எங்களது சிறிய அறைக்கு மேற்கூரை ஏதும் கிடையாது. எனவே பிரதான பரீட்சை கூடத்திலிருந்து கிடைக்கும் வெளிச்சத்தையே பயன்படுத்தி கொண்டோம். எல்லா நேரமும் எங்களின் தனி பெட்டிக்குள்ளேயே இருந்தோம். இக்காரணத்திற்காகவும் வெளியே செல்ல அனுமதி இல்லை. மாலை வெளிச்சம் மங்கும் போது ஒரு புக்கு கதவின் அருகே வந்து எங்களது தாள்களை பெற்றுக் கொள்வார். பின் காலை வரையிலும் நாங்கள் படுத்து தூங்குவோம். ஒரு பாடத்திற்குரிய பரீட்சைக்கு பதில்களை எழுத பதினான்கு மணி நேர அவகாசம். அது நிச்சயமாக நமது அறிவிற்கும் மன உறுதிக்கும் கடுமையான சோதனை என்பதை எனது சொந்த அனுபவத்திலிருந்து கூற முடியும். எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்க வேண்டிய பரீட்சைகள் ஆறாம் நாளில் பூர்த்தியடைந்தன. அன்றிரவும் அந்த பெட்டியிலேயே முடிந்தது. ஏனெனில் நாங்கள் நுழையும் போது அந்த அறை எவ்வாறு இருந்ததோ அதே போன்று காலையில் அதை சுத்தப்படுத்தி வைக்க வேண்டும். மீதி நாளை எங்களது விருப்பம் போல கழிக்கலாம். நாங்கள் எழுதி தந்த பதில்களை மூன்று நாட்களில் படித்து பலவீனமான பகுதிகளை குறித்து வைத்திருப்பார்கள். பின் பரிசோதகர்களால் ஒவ்வொருவராக நாங்கள் அழைக்கப்படுவோம். பலவீனமான பதில்களை அடிப்படையாக கொண்டே எங்களை கேள்வி கேட்டார்கள். முழு நாளும் அவர்களது கேள்விகள் தொடர்ந்தன. அடுத்த நாள் காலையில் பதினாறு பேரும் ஜூடோ கற்பிக்கப்பட்ட அறைக்கு சென்றோம். தற்போது ஜூடோ கலை குறித்த எங்களது திறனை பரிசோதிக்கப் போகின்றனர். மரணம் விளைவிக்கக்கூடிய பிடிகள், வேறு பல வகையான பிடிகள், விழ நேரிடும் போது அடிபடாமல் இருக்கும்படியான தற்காப்புகள், ஆளை தூக்கி வீசுதல், சுய கட்டுப்பாடு போன்றவை குறித்து பரிசோதனைகள் நிகழும். ஒவ்வொருவரும் எதிராக மூன்று பேர். தோற்றவர்கள் உடனே வெளியேற்றப்பட்டனர். மெல்ல மெல்ல பிறர் வெளியேற்றப்பட்டனர். இறுதியில் நான் மட்டுமே எஞ்சியிருந்தேன். அந்த சூழ்விடம் ஆரம்ப காலத்தில் பெற்ற பயிற்சியே காரணம். குறைந்தபட்சமாக ஜூடோவில் முதலாவதாக தேறியிருக்கிறேன். அநீதி கொடூரம் என நான் முன்னர் எண்ணியிருந்த கடும் பயிற்சியின் பலன்தான் அது. கடினமான தேர்வுகளுக்கு பின் அடுத்த நாள் புத்துணர்வு பெறுவதற்கான ஓய்வு நாள். அடு அதற்கு அடுத்த நாள் பரீட்சை முடிவுகள் தெரிவிக்கப்பட்டன. நானும் வேறு நான்கு பேரும் வெற்றி அடைந்திருந்தோம். தற்போது நாங்கள் டிராப்பாக்கள் அல்லது மருத்துவ பிக்குகளாகி விடுவோம். லாமா மிங்யா தொண்டுப் அவர்களை தேர்வு காலம் முழுவதும் சந்திக்கவே இல்லை. அவரது அறைக்கு வருமாறு எனக்கு அழைப்பு வந்தது. உள்ளே நான் நுழைந்ததும் முகம் மலர்ந்து ஒளி வீசி பெருமிதத்தோடு என்னை நோக்கினார். நன்றாக செய்திருக்கிறாய் லோப்சாங். வெற்றி அடைந்தவர்களின் பட்டியல் உனது பெயரே முதலாவது. மேன்மைக்குரிய மடாதிபதி மிக உள்ளார்ந்தவருக்கு பிரத்யேக அறிக்கை அனுப்பியுள்ளார். இப்போதே நீ லாமாவாகலாம் என பரிந்துரைப்பதாக இருந்தார். நான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தேன். வாடி சுருங்கிய என் முகத்தை கண்டதும் அவர் விளக்கினார். உனது சொந்த திறனால் படித்து தேர்ச்சி பெறுவதே மேலானது. இப்போதே அப்பதவி வழங்கப்பட்டால் பல்வேறு பயிற்சிகளை இழக்க நேரிடும். அப்பயிற்சிகள் மிக பயனுள்ளதாக இருந்ததை நீயே பிற்காலத்தில் உணரக்கூடும். இனி எனக்கு அடுத்துள்ள அறையில் நீ தங்கலாம். சமயம் வரும்போது அத்தேர்வுக்குரிய பரீட்சையிலும் கண்டிப்பாக நீ வெற்றி அடைவாய். அவர் சொன்னது நியாயமாகவே மனதிற்கு பட்டது. எனது வழிகாட்டி எது சிறந்ததென்று கருதுகிறாரோ அதையே செய்வதற்கு நான் தயாராயிருந்தேன். எனது வெற்றியை அவரது வெற்றியாக உணர்ந்ததில் மெய் சிலிர்த்தேன். அனைத்து பாடங்களிலும் நான் முதன்மை பெற்றது அவரது பயிற்சிக்கு பெருமை என்பதில் எனக்கும் அளவிலா மகிழ்ச்சி. வார இறுதியில் மூச்சு திணறலுடன் சாகும் தருவாயில் இருப்பதைப் போல தெளிவாக தெரிந்த விஷயம்தான். தூதர் ஒருவர் மிக உள்ளார்ந்தவரிடமிருந்து ஒரு செய்தியை கொண்டு வந்தார். தூதர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட செய்தியை கொண்டு வந்து சேர்க்க எவ்வளவு துரிதமாக வந்தனர், எவ்வளவு சிரமங்களை பயணத்தில் எதிர்கொண்டனர் என்பதையெல்லாம் உணர்ந்த தங்களது நடிப்பாற்றலை பயன்படுத்தினர். பொட்டாலோ இருந்ததோ சுமார் ஒரு ஒரு மைல் தூரத்தில். எனவே அவரது நடிப்பு மிகை என்று எண்ணினேன். தேர்வில் வெற்றி பெற்றதற்கு மிக உள்ளார்ந்தவர் பாராட்டு தெரிவித்திருந்தார். அந்நாளிலிருந்து நான் லாமாவாக கருதப்பட வேண்டும், லாமாவிற்குரிய ஆடைகளை அணிய வேண்டும், அப்பதவிக்குரிய அனைத்து உரிமைகளும் வசதிகளும் எனக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். எனது வழிகாட்டி கூறியதையும் ஏற்றுக்கொண்டிருந்தார். பதினாறு வயதாகும் போது நான் லாமாவிற்குரிய தேர்வை எழுத வேண்டும். அதுவே அக்கல்வியை கற்க தூண்டுதலாக இருக்கும். இல்லையெனில் அவற்றை நான் புறக்கணிக்க கூடும். லாமா தேர்வுக்குரிய கல்வியை கற்று தேர்ச்சி பெறுவதன் மூலம் அறிவையும் வளர்த்து கொள்ள இயலும். தற்போது லாமாவாக இருப்பதால் ஒரே வகுப்பில் அடைத்து வைக்கப்படாமல் சுதந்திரமாக நான் படிக்க இயலும். ஒரு பாடத்தை பற்றி நுட்பமாக அறிந்த எவர் வேண்டுமானாலும் எந்த தடையுமின்றி எனக்கு கற்றுத்தர முன்வரலாம். எனவே எனது விருப்பம் போல அப்பாடங்களை துரிதமாக கற்க முடியும். கடுமையான பயிற்சியில் ஈடுபட்ட பின் எவ்வாறு ஓய்வு எடுக்க வேண்டும் எனும் கலையை கற்றது ஆரம்ப பாடங்களில் ஒன்று. அதை தெரிந்து கொள்ளாமல் பௌதீகத்திற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை ஆழமாக கற்கவே இயலாது. ஒரு நாள் புத்தகத்தில் நான் ஆழ்ந்திருக்கும் போது லாமா மிங்யா தொண்டு அறைக்குள் வந்தார். என்னை பார்த்த அவர், லோப்சாங், உனக்குள் இருக்கும் இறுக்கம் நிறைந்துள்ளதைப் போல காணப்படுகிறாய். மனதை தளர்த்தி கொள்ள வேண்டும். இல்லையெனில் தியானத்தில் முன்னேற்றம் நிகழாது. எவ்வாறு உடலையும் மனதையும் தளர்த்தி கொள்ள வேண்டும் என உனக்கு கற்பிக்கிறேன் என்றார். முதலில் என்னை படுக்க சொன்னார். உட்கார்ந்திருக்கும் போதும் அல்லது நிற்கும் போதும் கூட ஒருவரால் தன்னை தளர்த்தி கொள்ள இயலும். எனினும் படுத்து தளர்ச்சி பெறுவதே ஆரம்ப நிலைக்கு ஏற்றது. லாமா மிங்யா தொண்டுப் அவர்கள் சொன்னது, செங்குத்தான பாறையிலிருந்து கீழே விழுந்ததாக கற்பனை செய்து கொள். இப்போது கீழே நிலத்தில் விழுந்திருக்கிறாய். புருவம் சுருங்கி அனைத்து தசை நார்களும் தளர்ந்து போயுள்ளன. விழும்போது கை கால்கள் மடங்கி வாய் சற்றே திறந்தபடி இருக்கிறாய். வாய் திறந்த நிலையில்தான் கண் கன்னம் தாடை ஆகியவற்றின் தசைகள் தளர்வுறும். சிறிது நேரம் இப்படியும் அப்படியுமாக உடலை வெவ்வேறு நிலைக்கு மாற்றினேன். இறுதியாக அவர் கூறியபடியே அமைந்தது. இப்போது உனது கால்கள் முழுக்க சிறு மனிதர்கள் தசைகளை பிடித்திழுக்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளதாக கற்பனை செய்து கொள். அவர்கள் அனைவரையும் வெளியேறும்படி சொல். எனவே அந்த கால்களில் உணர்வோ அசைவோ பதட்டமோ இருக்கக்கூடாது. உனது மனம் கால்களை கவனித்து எந்த தசையும் வெளியில் ஈடுபடவில்லை என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நான் படுத்தவாறே சிறிய மனிதர்களை கற்பனை செய்ய முயன்றேன். உள்ளிருந்து முதிய ஷூ எனது கால் விரல்களை மேலும் கீழுமாக செல்கிறார். ஓ, அவரை வெளியேற்றுவதில் எனக்கு பெருத்த சந்தோஷம். பின் அதையே கெண்டைக்காலுக்கும் தொடைகளுக்கும் செய்துவிடு. அங்கு அதிகமான ஆட்கள் வேலையில் ஈடுபட்டிருக்கக்கூடும். இன்று காலையில் நீ குதிக்கும் போது அவை கடினமாக உழைத்திருக்க வேண்டும். இப்போது அவற்றுக்கு ஓய்வு கொடு.
சிறிய மனிதர்கள் அனைவரையும் தலைவரையிலும் அணிவகுத்துச் செல்லும்படியாக கூறிவிடு. எல்லோரும் வெளியேறிவிட்டனரா? நிச்சயப்படுத்திக் கொண்டாயா? மனதால் சுற்றிலும் கவனி. தசைகளை விட்டு முழுமையாக அவர்கள் வெளியேற வேண்டும். அப்போதுதான் அவை தளர்ந்து மிருதுவாகும். திடீரென அவர் பேச்சை நிறுத்தி சுட்டிக்காட்டினார். பார், உனது தொடையில் ஒருவனை மறந்துவிட்டாய். ஒரு சிறிய மனிதன் காலின் மேல் பகுதியை இறுக்கமாக பிடித்திருக்கிறான். அவனையும் வெளியேற்று லோப்சாங், வெளியேற்று. இறுதியில் அவர் திருப்தியுறும்படியாக எனது கால்கள் தளர்ந்தன. இப்போது கைகளுக்கும் அதையே செய் என்றார் அவர். உனது விரல்களில் இருந்து துவங்கு. சிறிய மனிதர்கள் மணிக்கட்டுகளை கடந்து செல்லட்டும். முட்டிகள் வரை அவர்களை அணிவகுத்து செல்ல வைத்து பின் தோள்களிலிருந்து நீங்க வேண்டும். அச்சிறிய மனிதர்களை நீ அழைப்பதாக கற்பனை செய்து கொள். எவ்வித இறுக்கமோ பிடிப்போ உணர்வோ கைகளில் இருக்கக்கூடாது. அதுவரை சீராக செய்த பின் அவர் சொன்னது, நாம் இப்போது உடலுக்கு வருவோம். உடலை ஒரு மடம் என எண்ணிக்கொள். உள்ளிருக்கும் பிக்குகள் உனது தசைகளை பிடித்தெழுத்து வேலை செய்ய வைப்பதாக நினைத்துக்கொள். அவர்களை வெளியே போகச் சொல். முதலாவதாக அவர்கள் உடலின் கீழ்ப்பகுதியிலிருந்து வெளியேறும்படி பார்த்துக்கொள். பின் அப்பகுதியின் தசைகள் தளர்வுறும். அவர்கள் செய்து கொண்டிருக்கும் வேலையை அப்படியே விட்டு வெளியேறட்டும். உனது அனைத்து தசைகளும் தளர்வுறட்டும். எனவே தற்போது வெளியே மூடியுள்ள தோல் மட்டுமே உடலின் அங்கங்களை இணைத்து தாங்கிக் கொண்டிருக்கிறது. உடலின் அனைத்து பாகங்களும் தோய்ந்து தளர்ந்து அதற்குரிய இடத்தை அடைந்துவிடும். பின் முழு உடலும் ஓய்வு பெறும். அவர் சொன்னதை கேட்டு கற்றுக்கொண்டதில் அவர் திருப்தியுற்றது வெளிப்படையாக தெரிந்தது. அவர் மேலும் தொடர்ந்தார். ஓய்வு நிலைக்கு சிரசே பிரதானம். அதை என்ன செய்யலாம் என்பதை பார்ப்போம். உனது வாயை கவனி. இரு ஓரத்திலும் தசைகள் இறுக்கமாயுள்ளன. அவற்றை தளர்த்தி விடு லோப்சாங். இருபுறமும் தளர்வுறட்டும். நீ தற்போது பேசவோ சாப்பிடவோ போவதில்லை. எனவே வாயில் எந்த ஒரு இறுக்கமும் தேவையில்லை. உனது கண்கள் சுருங்கியுள்ளன. அவற்றுக்கு தொல்லையளிக்கும் மொழி ஏதும் இங்கில்லை. எனவே இமைகளை மென்மையாக மூடிக்கொள். எவ்வித பதட்டமும் இன்றி மிக மென்மையாக அவை மூடியிருக்கட்டும். அவர் திரும்பி நின்று ஜன்னலுக்கு வெளியே பார்த்தார். ஓய்வெடுக்கும் காளையின் மிகச்சிறந்த வல்லுநர் பூனை வெளியில் ஓய்வாக படுத்தவாறு சூரிய ஒளியை அது அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. பூனைகள் ஓய்வெடுக்கும் முறையை பார்த்தும் நீ கற்றுக்கொள்ளலாம். அதைவிட சிறப்பாக ஓய்வெடுக்க எவராலும் இயலாது. இதை எழுதுவதற்கு நீண்ட நேரம் ஆகிறது. இதை படிப்பதும் சிரமமாயிருக்கிறது. ஆனால் பயிற்சிக்கு பின்னர் ஒரு வினாடியில் ஓய்வு நிலையை பெறுவது மிக எளிதான காரியம். ஓய்விற்கான இவ்வழிமுறை ஒருபோதும் தவறுவதே இல்லை. நாகரிக உலகின் நெருக்கடிக்கு உள்ளானவர்கள் இதே வழிமுறையை கையாண்டு பலனடையலாம். அதன் தொடர்ச்சியாக மனதின் செயல்பாட்டிலும் கவனம் செல்லும். மனதின் ஓய்விற்கு வேறு விதமான ஆலோசனை வழங்கப்பட்டது. லாமா மிங்யா தொண்டுப் அவர்கள் சொன்னது, உன் மனதில் பதட்டம் உள்ளபோது உடல் மட்டுமே ஓய்வெடுப்பதில் அதிக பலனில்லை. நீ உடல் ரீதியாக ஓய்வில் உள்ளபோது மனம் ஒரு கணம் உனது எண்ணங்களில் ஆழ்ந்திருக்கட்டும். அவை என்னவென்று வெறுமனே பார்வையிடு. அவை எந்தளவு அற்பமானவை என்பதை கவனி. பின் அவற்றை தடுத்து நிறுத்து. மேலும் பல எண்ணங்கள் தோன்றுவதை அனுமதிக்காதே.
சதுர வடிவிலான ஒரு கருப்பு வெற்றிடத்தை கற்பனை செய்து கொள். எண்ணங்கள் அதன் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்திற்கு தாவிக் கொண்டிருக்கும். முதலாவதாக எழும்பும் சில எண்ணங்கள் வெளியேறிச் செல்லும். அவற்றை பின்தொடர்ந்து திரும்ப அழைத்து வா. கருத்த வெற்றிடத்தை அவை திரும்ப அடையுமாறு செய். அதை மெய்யாகவே கற்பனை செய்து கொள். மணிக்கணக்கில் கருப்பு வெற்றிடமாக ஒரு படத்தை உருவாக்கிக் கொள். மிக குறைந்த நேரத்தில் எவ்வித முயற்சியுமின்றி அதை நீயே காண்பாய். பின் உடலுக்கும் மனதிற்கும் கிடைக்கக்கூடிய முழுமையான ஓய்வை சந்தோஷமாக அனுபவி. அதை செய்வதை விட விளக்குவது கடினம். பயிற்சி செய்த பின் மிக எளிதான விஷயமாகிவிடும். எவருக்குமே கண்டிப்பாக ஓய்வு தேவை. பெரும்பாலான மக்கள் தமது மனதையும் எண்ணங்களையும் நிறுத்தியதே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஓய்வின்றி பகலும் இரவுமாக தேகத்தை வேலையில் ஈடுபடுத்தும் மக்களை போன்றவர்களே அவர்கள். ஓய்வின்றி இரவும் பகலும் நடப்பவர் ஒரு சில நாட்களில் மயங்கி விழுவார் என்பது அனைவரும் அறிந்ததுதான். எனினும் பெரும்பாலான மக்கள் மூளைக்கும் மனதிற்கும் ஓய்வு அளிப்பதே இல்லை. எங்களை பொறுத்தவரை மனதிற்கு பயிற்சி அளிக்கவே அனைத்து பாடங்களும் கற்பிக்கப்பட்டன. உயர்தரமாக ஜூடோ கற்றுத் தந்தது சுய கட்டுப்பாட்டிற்கான பயிற்சியே. எங்களுக்கு ஜூடோ கற்பித்த லாமா ஒரே சமயத்தில் பத்து எதிரிகளின் தாக்குதலை தடுத்து நிறுத்தி வெற்றி பெறும் வல்லமை வாய்ந்தவர். அவருக்கு ஜூடோ மிக பிடித்தமானது. எனவே அவரது உள்ளார்ந்த ஆர்வத்துடன் நாங்கள் அதை கற்க வேண்டும் என்பதற்காக முடிந்தளவு முயற்சி செய்தார். மரணம் விளைவிக்கக்கூடிய பிடிகள் கொடூரமானதாகவும் காட்டுமிராண்டித்தனமாகவும் மேலை நாட்டினரின் மனங்களில் தோன்றலாம். ஆனால் அவ்வாறாக எண்ணுவது தவறு. நான் முன்பே கூறியது போல கழுத்தின் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் சிறிதொரு அழுத்தம் தந்தாலே வினாடிக்கும் குறைவான நேரத்தில் ஒருவரை மயக்கமடைய செய்யலாம். அவர் அதை உணர்வதற்கு கூட நேரம் இருக்காது. அந்த சிறிய அழுத்தம் எவ்வித கெடுதலுமின்றி மூளையை செயலிழக்க செய்யும். திபெத்தில் மயக்க மருந்துகள் கிடையாது. எனவே பற்களை பிடுங்கும் போதும் முறிந்த எலும்புகளை ஒருங்கிணைக்கவும் அத்தகைய அழுத்தத்தை அடிக்கடி நாங்கள் பயன்படுத்தி வந்தோம். நோயாளி ஏதும் அறிய மாட்டார், துன்பப்படவும் மாட்டார். உடலிலிருந்து ஆன்மாவை வெளியேற்றி ஆவியுருவ பயணம் செய்ய வைப்பதற்கும் அது பயன்படுத்தப்பட்டது. ஜூடோ பயிற்சியினால் கீழே விழுந்தாலும் காயங்கள் ஏதும் ஏற்படாத வகையில் தற்காத்து கொள்ளலாம். மென்மையாக எவ்வாறு விழுவது என்பது ஜூடோ கலையின் ஒரு பகுதி. பிரிக் ஃபால்ஸ் என அது ஆங்கிலத்தில் வழங்கப்படுகிறது. சிறுவர்களாகிய எங்களுக்கு பொதுவாக ஒரு பயிற்சி தரப்படும். சுமார் பத்து அல்லது பதினைந்து அடி உயரமுள்ள சுவரிலிருந்து கீழே குதிப்போம். அதை நாங்கள் விளையாட்டாகவும் செய்வோம். ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் ஜூடோ பயிற்சி நிகழும். பயிற்சி துவங்குவதற்கு முன்பாக புத்தரது நடுநிலை பாதையிலிருந்து வாழ்வில் முன்னேறி செல்வதற்கான படிகளை ஒப்பிக்க வேண்டும். அது பௌத்தத்தின் மிக முக்கிய சாரம். அவை பின்வருமாறு: நல்ல எண்ணம், தன்னல மாயை ஆகியவற்றிலிருந்து விடுபட்ட எண்ணங்களும் கருத்துக்களும் கொண்டிருக்க வேண்டும். நல்ல நம்பிக்கை, அதன் மூலமாக ஒருவருக்கு உயர்ந்த கருத்துக்களும் பயனுள்ள லட்சியங்களும் அமையக்கூடும். நல்ல பேச்சு, அதன் மூலம் ஒருவர் உண்மையாகவும் அக்கறையுடனும் கருணையுடனும் இருக்க இயலும். நல்ல செயல், அது ஒருவரை அமைதியாக நேர்மையாக தன்முனைப்பின்றி இருக்கச் செய்யும். நல்ல வாழ்க்கை, பிற மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ தீங்கு செய்யாமல் வாழ வேண்டும். விலங்குகளுக்குரிய உரிமைகளை வழங்க வேண்டும். நல்ல முயற்சி. ஒருவருக்கு சுய கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அப்பயிற்சியில் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். நல்ல சிந்தனை. தூய சிந்தனைகள் வேண்டும். சரியென தோன்றுவதையே செய்வதற்கு முயல வேண்டும். நல்ல நோக்கம். வாழ்வின் பேருண்மைகளையும் அனைத்திற்கும் மேலான ஒன்றையும் தியானம் செய்து ஆனந்தம் பெற வேண்டும். எங்களில் எவரேனும் ஒருவர் அப்படிகளில் குறிப்பிட்டுள்ள ஒழுங்குமுறையை மீறி நடந்தால் மடாலயத்தின் பிரதான வாயிலில் முகம் தரையில் படும்படியாக படுத்துக்கொள்ள வேண்டும். ஆலயத்திற்குள் பிரவேசிக்கும் அனைவரும் அவரது உடலின் மீது கால் பதிந்து நடப்பார்கள். சூரிய உதயத்தின் போது துவங்கி இருட்டும் வரையில் ஆகாரமின்றி நீரின்றி அசைவின்றி அதே நிலையில் படுத்திருக்க வேண்டும். அது மிக பெரும் அவமானமாகவும் கருதப்படும். தற்போது நான் ஒரு லாமா, மேம்பட்டவர்களில் ஒருவன், உயர் அதிகாரமுள்ள குழுவினரில் ஒருவன். இது கேட்பதற்கு நன்றாகத்தான் உள்ளது. ஆனால் அதிலும் சிக்கல்கள் உள்ளன. முன்னர் பிக்குகளின் நன்னடத்தைக்குரிய விதிகளில் அச்சுறுத்தும் எண்ணிக்கையிலான முப்பத்தி இரண்டு விதிகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். தற்போது லாமாவாக இருப்பதால் இருநூற்று ஐம்பத்தி மூன்று விதிகளுக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டும். இதை அறிந்தபோது பேரச்சமும் கலக்கமும் உண்டாயிற்று. சக்பெரியில் உள்ள கூர்ந்த அறிவுள்ள லாமாக்கள் அவற்றில் எந்த விதிகளையும் மீறுவதில்லை. கற்றறிவதற்கென்ற பெரும் விஷயங்கள் நிறைந்துள்ள இவ்வுலகம் இதுவென்று எனக்கு தோன்றியது. எனது தலையை வெடித்துவிடும் போலிருந்தது. ஆனாலும் கூரையின் மேல் அமர்ந்திருந்த நேர்கீழேயுள்ள நோர்புலிங்கா அல்லது ஆபரண பூங்காவிற்கு வருகை தரும் தலாய் லாமாவை பார்ப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை தந்தது. மிக மதிப்பு வாய்ந்தவரை அவ்வாறு பார்க்கும்போது யார் கண்ணிலும் படாதவாறு ஒளிந்திருக்க வேண்டும். ஏனெனில் மேலிருந்து கீழாக அவரை யாரும் பார்க்கவே கூடாது. இரும்பு மலைக்கு கீழே வேறொரு பக்கத்தில் இரு அழகிய பூங்காக்கள் உள்ளன. அதில் ஒன்று கட்டிலிங்கா, மற்றொன்று ஓடையின் அக்கறையில் உள்ள காலிங் ஷூ. அதாவது டோட்பல் லிங்கா என்பது பூங்காவை குறிக்கும். மேலை நாட்டினரின் மொழியில் அதுவே குறைந்தபட்ச நெருங்கிய அர்த்தத்தை குறிப்பிடக்கூடியது. வடக்கு திசையில் பார்க்கும்போது பார்கோ காலிங் எனப்படும் மேற்கு வாயிலை காண இயலும். அப்பெரும் நினைவு மண்டபம் மிக பரந்தது. திரேபாங் சாலையை தொட்டு ஷோ கிராமத்தை கடந்து நகரின் இதயம் வரை நீண்டிருக்கும். அருகே சக்பரியின் அடிவாரத்தில் மற்றொரு நினைவு மண்டபம் உள்ளது. அது எங்களது வரலாற்று நாயகரான கேசர் அரசரின் நினைவாக எழுப்பப்பட்டது. திபெத்தில் பௌத்தமும் அமைதியும் வருவதற்கு முன்னிருந்த போர்க்காலங்களில் அவர் வாழ்ந்திருந்தார். வேலை அது மிக அதிகமாக இருந்தது. அதற்கு ஈடான ஓய்வும் மனமகிழ்வும் சேர்ந்தே கிடைத்தன. லாமா மிங்யா தொண்டு போன்றவர்களுடன் இணைந்து பணியாற்றுவது மன நிம்மதி என்பதற்கு மேல் அதிகமானது. அத்தகையோரது ஒரே எண்ணம் அமைதி, பின் இயன்றவரை பிறருக்கு உதவும் குணநலன். இந்த அழகான பள்ளத்தாக்கிலிருந்து சுற்றுப்புற பசுமையையும் மக்கள் அன்பு செலுத்தும் மரங்களையும் காண்பதே பாக்கியம்தான்.
மலை தொடர்களுக்கிடையே வளைந்து நெளிந்து செல்லும் நீல நீரோடைகள், பளிச்சிடும் நினைவு மண்டபங்கள், பார்வையை ஈர்க்கும் வண்ண படங்களைப் போன்ற மடங்கள், கரடு முரடான பாறைகளின் உச்சியில் எளிதாக அணுகுவதற்கு இயலாத வகையில் அமைந்துள்ள ஆசிரமங்கள் ஆகிய அனைத்தும் கண்கவர் காட்சிகள். இங்கிருந்து மிக அருகே இருக்கும் பட்டலாவின் வட்ட வடிவமான தங்க நிற கூரைகளை பயபக்தியுடன் காணக்கூடியதும், கிழக்கே சிறிது தூரத்திலுள்ள ஜோ கேங்கின் பளிச்சிடும் கூரைகளை பார்க்கக்கூடியதும் அரியதோர் வாய்ப்பு. பிறரது தோழமை, சற்று தாழ்ந்த அந்தஸ்திலுள்ள பிக்குகளின் உரசலான நல்லிணக்கம், ஆலயங்களை சுற்றிலும் மிதந்து வரும் பழக்கப்பட்ட நறுமணங்களின் வாசம், இவையெல்லாம் இணைந்ததே எங்கள் வாழ்க்கை. அது பயனுள்ள ஒரு வாழ்வுதான். சிரமங்கள் அதற்கும் குறைவே இல்லை. ஆனாலும் அதுவும் பயனுள்ள படிப்பினையாகத்தான் இருந்தது. எந்த ஒரு சமூகத்திலும் குறைந்த விசுவாசத்துடனும் புரிதலுடனும் இருப்பவர்கள் உண்டு. ஆனால் அத்தகையோர் சக்புரியில் மெய்யாகவே மிக குறைந்த எண்ணிக்கையில் இருந்தனர். ஓம். தொடரும்.